Hi hello and welcome to Mathematical three sixty. இந்த வீடியோவில் பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பன்னிரெண்டாவது கணிதவியல் இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் பார்க்க போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் பதினொன்று நிகழ்தகவு பரவல்கள். இந்த சாப்டர் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நான் பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா சராசரி மற்றும் பரவற்படி கண்டறிதல், அதாவது to find mean and variance. So சராசரி பரவற்படி கண்டுபிடிக்கிற ப்ராப்ளம் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு, கீழ்காணும் சார்பு ஒரு நிகழ்தகவு நிறைச்சார்பினை குறிக்கிறது. ஸோ அவங்களே சொல்லிட்டாங்க ஒரு நிகழ்தகவு நிறைச்சார்பு கீழ்காணும் சார்பு. எக்ஸோட value one two three four five six, f of x c square two c square three c square four c square c two c. இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா சியின் மதிப்பு. செகண்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா சராசரி மற்றும் பரவற்படி காண்க. எதுக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் சி கேட்டிருக்காங்கன்னா, ஸோ இங்கே எஃப் ஆஃப் எக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேல்யூ சிசின்னு கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம சி கண்டுபிடிச்சாதான் x f of x value தெரிஞ்சால் சராசரி பரவற்படி கண்டுபிடிக்கும். அதனால் ஃபர்ஸ்ட் நம்ம சி கண்டுபிடிக்கணும். தீர்வு. ஸோ ஃபஸ்ட்டு அதாவது சி கண்டுபிடிக்கிறதுக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் ஒரு நிகழ்த்தகவு நிறைச்சார்பு என்பதால், ஸோ அவங்களே சொல்லிட்டாங்க ஒரு நிகழ்த்தகவு நிறைச்சார்பு எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ அனைத்து எக்ஸுக்கும், அதாவது நிகழ்த்தகவு நிறைச்சார்பாக இருந்துச்சுன்னா இந்த அனைத்து எக்ஸ் வேல்யூக்கும் f of x greater than or equal to zero. So இந்த கண்டிஷனும் மற்றும் sum of f of x equal to ஒன்று, இந்த ரெண்டு கண்டிஷனும் வரையறையிலே ப்ரூவ் பண்ணியிருக்கோம். அதாவது நிகழ்த்தகவு நிறைச்சார்புன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்தீங்கன்னா புரியும். இந்த வரையறை f of x greater than or equal to zero, sum of f of x equal to ஒன்றுங்கிறது எப்படி வந்துச்சுன்னா அந்த வரையறையில் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ஸோ இந்த வரையறையிலேருந்து sum of f of x எடுத்துக்கிறோம், ஈக்குவல் டு ஒன்று எடுத்துக்கிறோம். Sum of f x mean இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி வர வேல்யூ வந்து ஒன்று வரும். அதுதான் அதுக்கான மீனிங், இந்த ஃபார்முலாக்கான மீனிங். ஸோ இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா அதோட வேல்யூ ஒன்று வரணும். ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனாக ஃபார்ம் ஆகும். அதாவது ten c square plus three c minus one equal to zero. அதாவது குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன். சிங்கிற இடத்துல எக்ஸ் இருந்துச்சுன்னா x square plus three x minus ten வருமா? ஸோ இந்த குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா c equal to one by five அல்லது மைனஸ் ஒன் பை டூ. அதாவது எப்படி சிம்பிளிஃபை பண்ணியிருக்காங்கன்னா, இது காரணிப்படுத்தும் போது எப்படி வரும்? Ten into minus one minus ten, so minus ten. அதே மாதிரி இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ப்ளஸ் த்ரீ வேல்யூ இருக்குது, அதாவது த்ரீ எக்ஸ், அப்போ ப்ளஸ் த்ரீ. ஸோ இதை காரணிப்படுத்தும் போது என்னென்னா ரெண்டு வேல்யூ பெருக்கும்போது மேலே இருக்க வேல்யூ வரணும். ஸோ அதே மாதிரி அதை ஆட் பண்ணும்போது இந்த வேல்யூ ப்ளஸ் த்ரீ வரணும், சென்டர் இருக்க வேல்யூ. ஸோ அதனால் ஃபைவ் இன்ட்டு டூ போட்டிங்கன்னா டென் வருமா? ஸோ நமக்கு மைனஸ் டென் வேணும், இங்கே ப்ளஸ் த்ரீ வேணும், அதை இடத்துல இங்கே மைனஸ் எடுத்துக்கிறோம். ஸோ அப்போ என்ன ஆகும்? Five into minus two minus ten வரும், ப்ளஸ் த்ரீ கரெக்டாக வந்துடுது. ஸோ காரணிப்படுத்தியாச்சு.
ஸோ இதில் முன்னாடி வந்து டென் இருக்குது. அப்போ காரணிப்படுத்தல் படி பார்த்தீங்கன்னா டிவைட் பை டென்னு போடணும். அப்போ டென் போட்டிங்கன்னா ஒன் டிவைட் பை டூ. ஓகேவா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ப்ளஸ் ஒன் பை டூன்னு ஒரு சொல்யூஷனும், x minus one by five, அதாவது ஒன் டிவைட் பை டென்னா ஃபைவ் டைம்ஸ் வரும் அப்படின்னு ரெண்டு சொல்யூஷன் வரும். காரணிப்படுத்தலுக்கான காரணிப்படுத்தல் ஆல்ரெடி நம்ம டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்தீங்கன்னா புரியும் எப்படி இந்த குவாட்ரேட்டிக் ஈக்குவேஷனுக்கு வந்து வந்து காரணிப்படுத்திருக்காங்கன்னு சொல்லி. ஸோ அதுபடி வந்து பார்த்தீங்கன்னா plus one by two plus one by two இன்ச்சு வந்துச்சுன்னா என்ன ஆகும்? Minus one by two. அதனால வந்து சியோட வேல்யூ ஒன்று minus one by two, minus one by five answer வந்துச்சுன்னா ப்ளஸ் ஒன் பை ஃபைவ். அதனால சியோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று ஒன் பை ஒன் பை ஃபைவ்னு வந்திருக்கு. ஸோ அனைத்து எஃப் ஆஃப் எக்ஸும் f of x greater than equal to zero. அதாவது வரையறை இப்படி நிகழ்த்தகவு நிறைச்சார்பு இருந்துச்சுன்னா ஒன்று ஜீரோ வரைக்கும் ஜீரோவோட அதிகமாக தான் இருக்கும். அப்போ என்ன வரும்? இந்த இடத்துல நமக்கு மைனஸ் வேல்யூ வராது. ஸோ அதனால நம்ம சியோட மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஃபைவ்னு எடுத்துக்கிறோம். ஸோ இந்த சியோட வேல்யூ கொண்டு போய் இந்த டேபிளை சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஸோ அப்போ சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா ஸோ நிகழ்த்தகவு நிறைச்சார்பு. ஸோ ஃபைனலாக சியோட வேல்யூ தெரிஞ்ச பிறகு சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா one two three four five six சியோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணி சிம் சிம்பிளிஃபை பண்ணும்போது ஒன் பை ஃபைவ் பண்ணும்போது உங்களுக்கு இதுதான் ஆன்சர்ஸ் வரும். அதாவது one by twenty five, two by twenty five, three by twenty five, four by twenty five, one by five, two by ஃபைவ்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்கும். ஸோ நிகழ்த்தகவு நிறைச்சார்பு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ சராசரி மற்றும் பரவப்படிக்கான கீழ்காணும் அட்டவணையை பயன்படுத்துகிறோம். ஸோ சராசரி பரவப்படி கண்டுபிடிக்க எது டேபிள் கண்டுபிடிக்கணும்னு சொல்லி பார்க்கலாம். எக்ஸ் ஆல்ரெடி அவங்க கொடுத்துருக்காங்க, எஃப் ஆஃப் எக்ஸ் ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க நிகழ்த்தகவு நிறைச்சார்புலேயே. ஸோ இதோட வேல்யூஸ் எல்லாம் நமக்கு தெரியும் ஆல்ரெடி. சராசரி கண்டுபிடிக்கணும்னா E of x equal to sum of x into f of x. அதாவது சராசரி போன வீடியோவில் பார்த்துருக்கோம், அந்த வீடியோ லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அதை பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ஃபார்ம்ல எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு. So sum of x into f of x. பரவற்படி பரவற்படி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி v of x equal to E of x square minus E of x the whole square. அதாவது sum of x square f of x minus sum of x into f of x the whole square. இங்கே ஆல்ரெடி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் இ ஆஃப் எக்ஸ். ஸோ அதை ஸ்கொயர் பண்ணால் போதும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா x x square f of x sum of f x square x கண்டுபிடிக்கணும். ஸோ நமக்கு first x x into f of x, அதாவது எக்ஸ் எஃப் ஆஃப் எக்ஸ் பெருக்கணும் ஃபர்ஸ்ட் சராசரி கண்டுபிடிக்கணும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா sum of f of x equal to ஒன்று. ஏன்னா நம்ம நிகழ்த்தகவு நிறைச்சார்போட வரையறையிலே பார்த்துருப்போம் sum of f x equal to ஒன்று. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா வேல்யூ ஒன்று தான் வரும். ஸோ அதனால தான் நிகழ்த்தகவு நிறைச்சார்புன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம சராசரிக்கு x into f of x கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ என்னன்னா இது ரெண்டையும் பெருக்கணும். X into f of x one into one divide by twenty five one twenty five வரும். அதே மாதிரி two into two divide by four twenty five, three into three nine divide by twenty five, four into four sixteen, five into one by five five into five divide by five, six into two six twelve by five. ஒன்று கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா x square into f of x கண்டுபிடிக்கணும். ஸோ எக்ஸ் ஸ்கொயர் என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு இதை ஸ்கொயர் பண்ணி அதுக்கப்புறம் இந்த எஃப் ஆஃப் எக்ஸால் பெருக்கிறது.
ஸோ அது எப்படி பண்ணுறோன்னா, இதை ஸ்கொயர் பண்ணால் ஒன் ஒன்று தான் வரும். ஸோ அதனால் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படியே தான் வரும். இதை ஸ்கொயர் பண்ணால் டூ the square four, அதனால் four into four four into two eight divide by twenty five. Three square பண்ணால் nine, nine into three twenty seven divide by twenty five. Sixteen into four sixty four divide by twenty five. Five ஸ்கொயர்னா twenty five into one divide by five twenty five divide by five. Six square பண்ணால் thirty six into two seventy two by five. So நமக்கு x into f of x, x square into f of x, அதாவது சம்மில் வேணும். அதாவது சம்னா எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். ஸோ இதெல்லாம் மொத்தமாக ஆட் பண்ணிங்கன்னா one fifteen divide by twenty five. இதை மொத்தமாக ஆட் பண்ணிங்கன்னா five eighty five divide by twenty five. So அப்போ நமக்கு ரெண்டு வேல்யூ கிடச்சிருச்சு. ஸோ ஃபார் ஃபஸ்ட் வேல்யூ கொண்டு போயிட்டு சராசரியில் சப்ஸ்டிட்யூட் பண்ணுறோம். அதாவது sum of x into f of எக்ஸோட வேல்யூனா one fifteen divide by twenty five. இதை ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ்னு வரும். அதாவது டிவைட் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு வரும். ஸோ ஃபர்ஸ்ட் வேல்யூ சராசரி கண்டுபிடிச்சாது four point six. Second one வந்து பார்த்தீங்கன்னா பரவற்படி. இதுலையும் sum of x square f of x கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம். Five eighty five divide by twenty five, five eighty five divide by twenty five minus sum of x f into f of x already கண்டுபிடிச்சிருக்கோம் one fifteen divide by twenty five. So one fifteen divide by twenty five the whole square. இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது twenty three point four zero minus twenty one point one six. அதாவது டெசிமல் கன்சிடர் இருக்கிற நம்பர் எல்லாமே ஒன்று ஒன்றா சொல்லணும். அதாவது ஃபோர் ஜீரோ ஒன் சிக்ஸ் தான் சொல்லணும், சிக்ஸ்டீன்லாம் சொல்லக்கூடாது. ஸோ அப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது டூ பாயிண்ட் டூ ஃபோர், அதாவது பரவப்படியோட சொல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா two point two four. So அவங்க கேட்ட செகண்ட் கொஸ்டின் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. தேர்ஃபோர் சராசரி மற்றும் பரவற்படி முறையே ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் சராசரி, டூ பாயிண்ட் டூ ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா பரவற்படி. இன்னொரு எடுத்துக்காட்டு, f of x equal to lambda e power minus lambda x x greater than or equal to zero. First condition zero பிற மதிப்புகளுக்கு. ஸோ இந்த நிகழ்த்தகவு அடர்த்தி சார்பு உள்ள சமயப்பு மாதிரி எக்ஸுக்கு சராசரி மற்றும் பரவற்படி காண்க. ஸோ இந்த எடுத்துக்காட்டு எதுக்காக இதை பார்த்துருக்கோன்னா தீர்வு. ஸோ அவங்களே நிகழ்த்தகவு அடர்த்தி சார்புன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த எக்ஸ் இருக்க சமயப்பு மாதிரிக்கு சராசரி மற்றும் பரவற்படி கண்டுபிடிக்க சொல்லிட்டாங்க. கொடுக்கப்பட்டுள்ள பரவல் தொடர்ச்சியானது என்பதை கவனிக்கும். போன ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூஸே கொடுத்துட்டாங்க, சிங்கிள் வேல்யூஸாக. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சராசரி பரவல்படி பார்க்கும்போது டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் பார்த்துருப்போம். அதாவது தனிநிலை சமவாய்ப்பு மாதிரி தொடர்ச்சியான சமவாய்ப்பு மாதிரின்னு ரெண்டு பார்த்துருப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு டிவியேஷனில் கொடுத்து ஒரு சார்பை கொடுத்து கொடுத்துட்டாங்கன்னா இந்த மாதிரி தொடர்ச்சியாக போயிட்டே இருந்துச்சுன்னா, ஜீரோக்கு மேலே போயிட்டே இருக்கு அப்படின்னு வந்துருச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியானது. ஒரு நம்பர்ஸ் அந்த மாதிரி வேல்யூஸ் மட்டும் பர்ஃபெக்டாக எவ்வளோதான் வேல்யூன்னு சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா அதை தனிநிலை சமவாய்ப்பு மாதிரி. ஸோ இந்த ரெண்டுக்கு இதுதான் டிஃப்ரென்ஸ்.
எதனால அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா, நம்ம சராசரி கண்டுபிடிக்கும் போது தொடர்ச்சியான சம்பாதிப்போம்னா அது ஃபார்முலா மாறும். அதாவது mu equal to E of x equal to minus infinity integral minus infinity to plus infinity x into f of x into dx. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சராசரி வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ஃபார்முலா எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு. அதாவது தொடர்ச்சியான சம்பாதிப்பு மாதிரிக்கு இதுதான் ஃபார்முலா. ஸோ ஃபஸ்ட்டு சராசரி கண்டுபிடிக்கணும் அவங்க கேட்டபடி. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சு எழுதியிருக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா பெர்னோலி சூத்திரப்படி அல்லது பகுதி தொகையிடல் முறையினை பயன்படுத்தலாம். அதாவது தொகையிடலுங்கிற டாபிக் இன்னும் நம்ம பார்க்கலாம். அதை பார்க்கும்போது இந்த பகுதி தொகையிடல்னா என்னன்னு சொல்லிட்டு பெர்னோலி சூத்திரம் என்னன்னு சொல்லிட்டு இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது இது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு மெய்யெண் கூட கன்சிடர் பண்ணிங்க. இங்கே ஜீரோ, இங்கே ப்ளஸ் இன்ஃபினிட்டி, இங்கே மைனஸ் இன்ஃபினிட்டின்னு வச்சுங்களேன். இன்ஃபினிட்டி டு ஜீரோ ஒன் எடுத்திருக்காங்க. மைனஸ் இன்ஃபினிட்டி டு ஜீரோ ஒரு செக்மெண்ட் ஆகும், zero to infinity plus infinity வந்து இன்னொரு செக்மெண்ட் எடுத்திருக்காங்க. எதனாலனா இங்கே ஜீரோ டு இன்ஃபினிட்டிக்கு மட்டும் தான் வேல்யூ கொடுத்துருக்காங்க, பேலன்ஸ் எல்லாத்துக்கும் ஜீரோன்னு சொல்லிட்டாங்க. அப்படி பிரிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எக்ஸோட வேல்யூ என்ன ஆகும்? ஜீரோ. ஓகேவா? அதனால தான் ஜீரோன்னு போட்டிருக்கான். அதே இங்கே எக்ஸோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எக்ஸோட வேல்யூ என்ன பண்ணணும்னா lambda e power minus lambda x. So இப்போது இன்டெக்ரல் ஜீரோனா ஜீரோ வந்துடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டன்ட் நம்பர் வெளியே எடுத்துடணும். லேண்டாங்கிறது கான்ஸ்டன்ட் நம்பர், அதனால தான் லேண்டா வெளியே எடுத்திருக்காங்க. ஜீரோ டு இன்ஃபினிட்டி, அதாவது இதை தொகையிடல் பண்ணியிருக்காங்க. அடுத்து இதை தொகையிடல் பண்ணணும். அதாவது x into e power minus lambda x into dx. அதாவது எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற இடத்துல ஜீரோ டு இன்ஃபினிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா lambda minus e lambda x, அதனால இப்படி எடுத்து எழுதியிருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டா இ பவர் எக்ஸ்பென்ஷியல் பவர்லாம் வந்துச்சுன்னா அதுக்கு தொகையிடலுக்கு தனியாக ஃபார்முலா இருக்குது. அதாவது மிகைமொழியன் எண்ணுக்கு காமா தொகையிடல். ஸோ இவங்கள இதுதான் ஃபார்முலா. அதாவது integral zero to infinity x power n, அதாவது எக்ஸ் பவர் என், என்னங்கிற இடத்துல ஒன்று தான் இருக்குது. E power minus lambda x அப்படி e power minus lambda x dx இந்த ஃபார்மேட் படி தான் இந்த இது வேல்யூ இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இதுக்கு என்ன இன்டெக்ரல் பண்ண வேல்யூ வரும்னா என் டிவைட் பை ஆல்ஃபா, அதாவது ஆல்ஃபா என் ப்ளஸ் ஒன், இதுதான் ஃபார்முலா. இது இன்டெக்ரல் பண்ணால் இதுதான் சொல்யூஷன் வரும். இந்த ஃபார்முலா பற்றி இன்டெப்த்தாக வந்து பார்த்தீங்கன்னா தொகையியல் சாப்டர் சாப்டர் பார்க்கும்போது பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த ஃபார்முலா படி ஃபஸ்ட்டு ஜீரோ, இது இன்டெக்ரல் பண்ணும்போது என்ன கிடைக்கும்? அதாவது x power n, x power n, x தலையில் என்ன இருக்குது? எக்ஸ் பவர் என்ல ஒன் தான் இருக்குது. ஸோ அப்போ என்ன ஆகும்? இந்த இடத்துல அவங்க என்னங்கிற இடத்துல ஒன்று வரும். அதாவது ஒன் வேல்யூ அப்படியே போட்டுக்கிறோம். டிவைடட் பை ஆல்ஃபா, அதாவது alpha into n plus one. ஆல்ஃபாங்கிற இடத்துல என்ன இருக்குது? லேண்டா இருக்குது. என்னங்கிற இடத்துல ஒன்று தான் இருக்குது. ஸோ இப்போ ஆல்ஃபா என் ப்ளஸ் ஒன்னா லேண்டா என்னங்கிற இடத்துல ஒன்று இருக்குது, one plus one square, so lambda square. So இதை இன்டெகிரல் பண்ணால் இதுதான் வரும். இது ஃபார்முலா தான், நீங்கள் மெமரைஸ் பண்ணி தான் ஆகணும், இதுக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது. ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா லேண்டா லேண்டா கட் ஸ்கொயர் கட்டுறப்போ ஒன் பை லேண்டா, அதாவது ஃபைனல் சொல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா லேண்டா தான். ஸோ அதாவது ஒன் பை லேண்டா. ஸோ சராசரி கண்டுபிடிச்சாச்சு ஒன் பை லேண்டான்னு.
பரவற்படி. ஸோ அதே மாதிரி பரவற்படிக்கு வரையறுப்படி தொடர்ச்சி சம மாதிரிக்கு நம்ம பார்த்துருக்கோம். E of x square equal to minus infinity to plus infinity x square into f of x into dx. So இதே அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பகுதித்தொடையில் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா டிவைட் பண்ணிடலாம். அதாவது மைனஸ் இன்ஃபினிட்டி டு ஜீரோ, அதே மாதிரி ஜீரோ டு இன்ஃபினிட்டி. ஏன்னா நமக்கு இதுக்கு வேல்யூ ஜீரோன்னு ஆல்ரெடி தெரியும், இதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது exponential lambda into e power minus lambda x into dx. இதுக்கு ஜீரோ. ஸோ லேண்டா வந்து கான்ஸ்டன்ட் நம்பர் லேண்டா எடுத்துட்டாங்க. Zero to infinity x square e power minus lambda x into dx. So இது ஆல்ரெடி பார்த்துருந்தோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா காமா தொகையில் பயன்படுத்த. ஸோ அப்போ என்ன ஆகும், என்னங்கிற இடத்துல டூ இருக்குது, காமாங்கிற இடத்துல லேண்டா இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ என்ன வரும், லேண்டா வந்து ஆல்ரெடி கான்ஸ்டன்ட்டு. இது இன்டெகிரல் பண்ண இந்த மொத்த டேர்மும் இன்டெகிரல் பண்ணும்போது என்ன ஆகும், என் என்னங்கிற இடத்துல அப்படியே டூ எடுத்துக்கிறோம், டிவைடட் பை லேண்டா கியூப். அதாவது லேண்டா கியூப் எதனால வச்சுன்னா ஆல்ஃபா என் ப்ளஸ் ஒன், என்னங்கிற இடத்துல டூ இருக்குது, ப்ளஸ் ஒன்று கியூப், அந்த ஃபார்முலா படி. ஸோ இதை சொல்யூஷன் பண்ணும்போது ஒரு லேண்டா கட் ஆச்சுன்னு லேண்டா ஸ்கொயர், அதாவது two divide by lambda square. So இதை வந்து பரவற்படி. இப்போ நம்ம கண்டுபிடிச்சிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இ ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் மட்டும்தான். ஸோ நம்ம பரவற்படி பண்புலேயே பார்த்துருப்போம். ஸோ வேரியன்ஸ், அதாவது பரவற்படி கண்டுபிடிக்கணும், அதுக்கு ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா variance x equal to E of x square minus E of x the whole square. E of x square நம்ம இப்போ கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம் ஒன்று, இ ஆஃப் எக்ஸ் ஆல்ரெடி கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம், அது whole square. So E of x square வந்து பார்த்தீங்கன்னா two divide by lambda square. E of எக்ஸுங்கிறது சராசரி தான், அதை ஆல்ரெடி முன்னாடி கண்டுபிடிச்சிருக்கோம், one by lambda the formula படி ஹோல் ஸ்கொயர். ஸோ அப்போ one by lambda the whole square. ஃபர்தராக சிம்பிள் பண்ணிங்கன்னா one by lambda one by lambda square. அதாவது இதுதான் வந்து வேரியன்ஸ் எக்ஸ், அதாவது இதுதான் வந்து பரவற்படி. இது வந்து பார்த்தீங்கன்னா பரவற்படி வரையறுப்படி இ ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் எப்படி கண்டுபிடிக்கிறது தான். So E of x square கண்டுபிடிச்சி இந்த ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணுறோம். அதாவது பரவற்படியோட பண்புல பார்த்துருப்போம், அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ அந்த ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணி ஃபைனலாக ஒன் டிவைட் பை லேண்டா ஸ்கொயருங்க பரவற்படி வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோம். தேர்ஃபோர் சராசரி மற்றும் பரவற்படி முறையே ஒன் பை லேண்டா மற்றும் ஒன் பை லேண்டா ஸ்கொயர். வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சராசரி பரவற்படி மற்றும் அதோட பண்புகளை பார்த்துருக்கோம். அந்த வீடியோ கால் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன். Thanks for வாட்சிங்.